சோமவார விரதம் எப்படி இருப்பது? 16 திங்கட்கிழமை சிவனுக்கு விரதமிருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படுகிறது. இவ்விரதம் பெரும்பாலானோர் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமைகளில் மட்டுமே கடைபிடிக்கின்றனர். ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கலாம். திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு 1000 திருநாமம் சொல்லி வில்வ இலை அர்ச்சனை செய்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். விரதத்தன்று அதிகாலை குளித்துவிட்டு பூஜை தொடங்க வேண்டும். சிவனும் பார்வதியும் இணைந்திருக்கும் உருவப்படத்திற்கு வில்வ இலையில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். லிங்கமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் சிவபெருமானுக்கு வில்வ இலையால் அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் போது நெய்வேத்தியமாக பால், பழம், சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து சிவமந்திரங்கள், சிவபுராணம் போன்றவற்றை படித்தல் வேண்டும். முழுமையாக உண்ணாவிரதம் இருக்க முடியாவிட்டால் அவ்வப்போது நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது பால், பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். மாலையில் முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். மாலை வழிபாட்டுக்கு பிறகு நெய்வேத்தியம் செய்ததை சாப்பிட்டுவிட்டு விரதத்தை முடிக்கலாம்.